அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். சென்னை கிழக்கு தாம்பரம் சந்தோஷபுரத்திலிருந்து உங்கள் ஜோதிடர் ஆனந்தன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காரகோ பாவக நாஸ்தி அப்படின்ற ஒரு சப்ஜெக்டை பற்றி பார்க்கலாம். ஒரு பாவகத்தில் அந்த பாவகத்தின் உயிர்காரகத்துவத்தை கொடுக்கக்கூடிய காரகன் அதே பாவகத்தில் இருக்கும்போது காரகோ பாவக நாஸ்தின்னு சொல்கிறாங்க. இந்த காரகோ பாவக நாஸ்தி என்பது பார்த்தீங்கன்னா ஒரு பாவகத்தில் உயிர்காரகத்துவத்தை தரக்கூடிய கிரகம் அந்த பாவகத்தில் இருந்து அந்த கிரகம் பாவரோடு சம்பந்தப்பட்டு இருக்கும்போது மட்டுமே உயிர்காரகத்துவத்தை பாதிக்குது, மற்ற நேரத்தில் பாதிக்கிறது இல்லை. காரக கிரகம் இயல்பாக இருந்தாலோ சுபத்துவமாக இருந்தாலோ பாதிக்கப்படுவது இல்லை. காரகோ பாவநாஸ்தி என்பது பார்த்திங்கன்னா தெளிவாக புரிஞ்சுக்கிங்க. காரகோ பாவகநாஸ்தி என்பது பார்த்திங்கன்னா ஒரு உயிர்காரகத்தை தரக்கூடிய காரக கிரகம் அதற்குண்டான பாவகத்தில் இருக்கும்போது காரகோ பாவநாஸ்தின்னு சொல்கிறாங்க. அந்த காரகோ பாவநாஸ்தி தரக்கூடிய கிரகம் பாபத்துவமாக இருக்கும்போது மட்டுமே தான் அது அந்த செயலை செய்தே தவிர சுபத்துவமாக இருந்தாலோ இயல்பாக இருந்தாலோ அந்த பலன் அங்கு நடப்பதில்லை. இதை மட்டும் தெளிவாக புரிஞ்சுக்கங்க போதும். இப்போ வந்து காரகோ பாவகநாஸ்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா மனித ஒருத்தருடைய வாழ்க்கையில் உறவு முறைகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தாய், தந்தை, கணவன், மனைவி, குழந்தைகள், சகோதரன், தம்பி, தங்கை, அண்ணன், அக்காள், தாய் மாமன், இந்த உறவு முறையும் உயிர்காரகத்துவத்தை குறிக்குது. பொதுவாக பார்த்தீங்கன்னா தாய், தந்தை, குழந்தைகள், கணவன், மனைவி, அண்ணன், அக்காள், தம்பி, தங்கைகள், தாய் மாமன், இந்த உறவு முறைகள் வந்து நம்ம ஜோதிடத்தை சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அந்த அமைப்பில் நீங்கள் பார்க்கும்போது எந்த பாவகத்துக்கு இந்த உறவு முறை எந்தெந்த பாவகத்தை சார்ந்திருக்கு, இந்த உறவுகள் வந்து எந்தெந்த பாவகத்துக்குரியது, அந்த பாவகத்துக்கு உண்டான அந்த உறவு முறைக்கு உண்டான காரகர்கள் யாருன்னு தெரிஞ்சிருந்தால் தான் காரக கிரகம் காரக பாவத்தில் இருக்கும்போது கெடுதல் பண்ணக்கூடிய அமைப்பை நீங்கள் வந்து கணிக்க முடியும். இப்போ அந்த அமைப்பு பிரகாரம் பார்த்தீங்கன்னா தாய் என்ற ஒரு அமைப்பை கெடணும்னா தாய் என்ற அமைப்பு பார்த்தீங்கன்னா நான்காம் பாவகத்தை குறிக்கும். தாய்ன்றது நான்காம் பாவகத்தை குறிக்கும். அப்போ தாயை குறிக்கக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன். காரகன் வந்து சந்திரன். அப்போது தாயை குறிக்கக்கூடிய பாவகமான நான்காம் பாவகத்தில் சந்திரன் இருந்து பாபத்துவமாக இருக்கும்போது காரக பாவகநாத்தை நிகழும். அதுக்கு அடுத்து தந்தை, தந்தையை குறிக்கக்கூடிய பாவகம் ஒன்பதாம் பாவகம். ஒன்பதாம் பாவகம் தந்தைக்காரகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரியன். அப்போது ஒன்பதாம் பாவகத்தில் சூரியன் இருந்து பாப சம்பந்தப்படும் போது மட்டும் தந்தையை பாதிக்கும். அதே மாதிரி கணவன் மனைவி, கணவன் மனைவி அமைப்பில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜாதகர் வந்து ஆணாக இருந்தால் மனைவின்னு எடுத்துக்கணும், பெண்ணாக இருந்தால் கணவர்னு எடுத்துக்கணும். அப்போ இந்த இரண்டு கணவன் மனைவி இரண்டுக்கும் ஆதிபத்தியம்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் ஆதிபத்தியம், ஏழாம் பாவகம். ஏழாம் பாவகத்தோடு காரகனான சுக்கிரன் இருந்து பாபத்துவமாக இருக்கும்போது கணவனும் மனைவியை பாதிக்கக்கூடிய அமைப்பு வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள், குழந்தைகளை குறிக்கக்கூடிய பாவகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பாவகம். ஐந்தாம் பாவகத்தில் குழந்தையை தரக்கூடிய காரகன் குரு ஐந்தாம் பாவகத்திலிருந்து பாபத்துவமாக இருக்கும்போது காரகோ பாவகநாத்தி செயல்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா தம்பி தங்கை, தம்பி தங்கையை குறிக்கக்கூடிய பாவகம் மூன்றாம் பாவகம். காரகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். மூன்றாம் பாவகத்தில் செவ்வாய் இருந்து பாபத்துவமாக இருக்கும்போது அந்த இடத்துல காரகோ பாவகநாத்தி செயல்படுது. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா அண்ணன் அக்காள், அண்ணன் அக்காலை குறிக்கக்கூடிய பாவகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா 11ஆம் பாவகம். இந்த 11ஆம் பாவகத்து காரகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா 11ஆம் பாவகத்தின் காரகன் செவ்வாய். அண்ணன் அக்காலை குறிக்கக்கூடியவர் செவ்வாய். அப்போது இந்த 11ஆம் பாவகத்தில் செவ்வாய் இருந்து பாபத்துவமாக இருக்கும்போது அண்ணனோ அக்காலோ பாதிப்பாங்க. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் இடம் தாய் மாமன், தாய் மாமனை குறிக்கக்கூடிய இடம் ஆறாம் இடம். அதன் அதிபதி யாருன்னு அந்த காரகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன். அப்போது ஆறாம் பாவகத்தில் புதன் இருந்து, ஆறாம் பாவகத்தில் புதன் இருந்து பாபத்துவமாக இருக்கும்போது தாய் மாமனை பாதிக்கும். அப்போது இந்த உறவு முறைகள் தான் ஒரு ஜாதகருக்கு தாய், தந்தை, பிள்ளைகள், கணவன் மனைவி, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தம்பி தங்கைகள், அண்ணன் அக்கால், தாய் மாமன், இந்த உறவு முறைகள் பாதிக்கும் போது தான் மிகப்பெரிய மனக்கலக்கம் வரும் இல்லைங்களா? தாங்க முடியாத மன கஷ்டம் வரும். இந்த அமைப்பில் ஒரு கிரகம், நான் இப்போ சொன்ன அமைப்பில் காரக கிரகம் காரக பாவகத்திலிருந்து பாபத்துவமாக இருக்கும்போது மட்டுமே காரகோ பாவகநாத்தி செயல்படுது. உயிர்காரகத்தை மட்டுமே பாதிக்கும், ஜட காரகத்தை பாதிக்காது. ஓகேங்களா? அப்போது ஒரு பாவகம் வந்து ஒவ்வொரு பாவகத்துக்கும் உயிர்காரகத்துவம் இருக்குது இல்லைங்களா? இப்போ சொன்னோம் பார்த்தீங்களா, 4ஆம் இடம், 9ஆம் இடம், 7ஆம் இடம், 5ஆம் இடம், 3ஆம் இடம், 11ஆம் இடம், 6ஆம் இடம், இதற்குண்டான உயிர்காரகத்துவத்தை மட்டுமே பாதிக்குமே தவிர ஜடகாரகத்துவத்தை பாதிக்காது. காரகோ பாவனாஸ்தி அது ஒன்று. இப்போ இந்த காரகோ பாவனாஸ்தி ஒரு இடத்துல செயல்படணும்னா அந்த கிரகத்தினுடைய தசை காரக பாவத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தினுடைய தசை வரும்போது அந்த தசையில் ராகு கேதுக்கு புத்திகள் வரும்போது அந்த பலன் நடக்கும். ஏன்னா கார்கோ பாவனாத்தை எடுத்து செயல்படுத்தக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராகு கேதுக்கள் தான். அப்போது காரகோ பாவனாத்தை எடுத்து செயல்படக்கூடியவர் ராகு கேதுக்கள். அப்போது காரகோ பாவனாத்தி அந்த தசை நடக்கும்போது அந்த தசைக்கு ராகு புத்தியோ கேது புத்தியோ வரும்போது அந்த பாவக பலன் அந்த இடத்துல நடக்கும். ஓகேங்களா? இதுதான் காரக பாவனாக்தி. இந்த அமைப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகம் வந்ததுமே பார்த்தீங்கன்னா நான் சொன்ன 4ஆம் இடத்தில் சந்திரன் இருந்தாலும் திடீர்னு காரக பாவனாத்தி தந்தைக்கு ஏதோ தாய்க்கு ஏதோ கஷ்டம் வரப்போ டக்குன்னு முடிவு எடுத்துடக்கூடாது. அது வந்து சுபத்துவமாக இருக்கா இயல்பாக இருக்கா அதை பார்க்கணும். ஓகேங்களா? அப்போ 4ஆம் இடத்துல காரக கிரகம் காரக பாவகத்தில் இருக்கும்போது காரகோ பாவகநாசின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் 4ஆம் இடத்துல இருக்கும்போது வீடு வாகனம்லாம் இருக்கும், கெடும்னு சொல்லிடக்கூடாது. வீடு வாகனத்துக்கு வந்து உயிர்காரகத்தை மட்டும்தான் கிடக்கும், ஜடக்காரகம் தான் அது. வீடு வாகனம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஜடக்காரகத்துவம் கெடாது. இப்போ இதை மட்டும் நம்ம மைண்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் பலன் எடுத்து சொன்னீங்கன்னா பலன் துல்லியமாக வரும். இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள்.